இவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டு கூட்டத்தில் அடித்து பிடிச்சி போய் மணிக்கணக்காக நின்னெல்லாம் சாமி கும்பிட்டாங்க. அது எதுவும் கிண்டலோ கேலியோ அவங்கள குறையோ சொல்லலை. அவ்வளோ வருத்தி கும்பிடாதீங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக போய் கடவுளை வழிபடும்போது கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற காரியங்கள் அத்தனையும் நிச்சயமாக வெற்றி பெற மாற்றமே கிடையாது. என்ன ஆயிடுதுன்னா, ஒருத்தர் பாவம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்கன்னா அந்த குழந்தைகளோட கர்மாவானது பாதிக்கக்கூடிய கர்மாவாக இருக்கும். அந்த வீட்டில் வந்து குழந்தையா பிறக்கும். இதை ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பித்ருதோஷம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வகை இருக்குது.
வருஷா வருஷம் இப்போ பெற்றோர்களுக்கோ இல்லை நம்ம முன்னோர்களுக்கோ திதி கொடுக்கறதுக்குன்னு ஒரு நாள் வரும். அந்த நாள்ல நம்ம போய் ஐயர் அவங்க கிட்ட வந்து காசு கொடுத்து முடியலனாலும் வெறும் சாதத்துல எள்ளு போட்டு காக்காய்க்கு வச்சாலே அதுவே போதும் அப்படின்றாங்க இல்லையா?
நம்ம ஆறாவை க்ளீன் பண்ணக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. உடம்புல உள்ள ஆறா சக்கராசை கிளீன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி வந்து அந்த நதி நீருக்கு உண்டு. அதனால தான் நதி நீரை கொண்டு வந்து கலசத்தில் வச்சு பூஜை வைக்கிறது கூட விசேஷம். அமாவாசை வந்து நல்லதும் கெட்டதும் இல்லாத நாள். காய்கறிகளோட அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுருங்கும், பௌர்ணமி அன்னைக்கு வெயிட்டு கூடும்.
இப்போ ஒரு ஒரு தெய்வங்களுக்கும் உகந்த கிழமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு நாள் சொல்றோம். அதே மாதிரி பித்ருக்களுக்கும் உகந்த கிழமைகள் இருக்கா?
திதி கொடுக்கலைன்னா பித்ருதோஷம் வந்துடுது. அதனால் நீங்கள் போய் திதி கொடுங்க. ஸோ ராமேஸ்வரம் போங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அப்படி நிறைய பயமுறுத்துறாங்க. இப்போ நீங்கள் வந்து கங்கையில் இருக்கக்கூடிய பிஹெச் லெவல் கூட, அதில் எத்தனை பேர் குளித்தாலும் நோய் தொற்று வராது. அடுத்த மறுபிறவி எடுத்துட்டா அப்போ நம்ம கொடுக்குற திதி யாருக்கு போய் சேரும்? இங்கே ஒரு கேள்வி வந்துடுது இல்லையா?
Bakthi Prime நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிடர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அவங்கள வரவேற்றிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. மங்களசேஷா வித்மகே சண்டிகா பிரியா இதுமிகே தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயா துவம் சண்டீஸ்வரி வித்மகே மகாதேவி திமிகே தன்னோ சண்டி பிரச்சோதயா. திருச்சிற்றம்பலம். சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார். ரொம்ப மங்களகரமா இருக்கு அந்த ஸ்லோகம் கேட்கும் போதே. இன்னைக்கு நம்ம பித்ரு தோஷம் அதை பத்தி கொஞ்சம் பேசலாம் சார். ஃபர்ஸ்ட் பித்ரு தோஷம் அப்படின்னா என்னது சார்?
அதாவது இப்போ வந்து நீங்கள் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதை பற்றி பெருசாக யாரும் பேசுகிறதும் இல்லை, கேட்குறதும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும் அவங்க இறந்த திதியில் அவங்க இறந்த திதியை வச்சு அதே டைமில் ஒரு வருஷத்தில் ஒரு திதி கொடுப்பாங்க.
ம்
இந்த திதி கொடுக்காததுனால பித்ரு தோஷம் ஏற்படுறத ஒரு கருத்து இருக்குது.
ம்
ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் இந்த பித்ரு தோஷத்துக்கு ஒரு ஆழமான கருத்தும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா இல்லை தாத்தாவோட தம்பி அண்ணன் இந்த மாதிரி அண்ணன் தம்பி வகையாராக்களில் யாராவது சில தவறுகளை பண்ணியிருக்கலாம். ஏதாவது உண்மையாகவே தவறு, நீங்கள் வந்து தவறு பண்ணாமல் வீண் பழி சொல்ல நான் சொல்லலை, உண்மையிலே ஏதாவது தவறு பண்ணியிருக்கலாம். அவங்க லைஃப்பில் ஏதாவது பெரிய தவறுகள் பண்ணும்போது அதை அந்த தவறுகள் பண்ணக்கூடிய மன அமைப்பானது உங்கள் ஜீனில் வந்து படிஞ்சிரும்.
அது அடுத்தடுத்த வாரிசுகள் வரும்போது அந்த ஜீன்லேருந்து அது வேலை செய்கிறதா சொல்லப்படுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டாக அதை ஆழமாக புரிஞ்சுக்கிட்டோம்னா இதோட தன்மையை புரிஞ்சுக்கலாம். இதனால வந்து அந்த வரக்கூடிய வாரிசுகள் பாதிக்கப்பட்டதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இப்போ உள்ளவங்க ஒரு தர்க்கம் வைக்கிறாங்க, சொத்துக்களை அனுபவிக்கும் போது பாவத்தை அனுபவிக்கணும்ல அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பா.
அதாவது முறை இல்லை, யாரு பாவம் பண்ணாங்களோ அவங்க தான் அதை அனுபவிச்சாகணும். ஆக்சுவலாக இப்போ என்ன ஆயிடுதுன்னா, ஒருத்தர் பாவம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்கன்னா அந்த குழந்தைகளோட கர்மாவானது பாதிக்கக்கூடிய கர்மாவாக இருக்கும். அந்த வீட்டில் வந்து குழந்தையா பிறக்கும். இதை ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பித்ருதோஷம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வகை இருக்குது.
ம்.
ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த ட்ரெண்ட் வந்து திதி கொடுக்கலைன்னா பித்ருதோஷம் வந்துடுது, அதனால் நீங்கள் போய் திதி கொடுங்க, ஸோ ராமேஸ்வரம் போங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படி நிறைய பயமுறுத்துறாங்க.
ஆமா.
ஆனால் உண்மையில் சொல்ல போனால் அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ நம்ம வந்து மறுபிறவியை நம்புகிறோம், மறுபிறவியை நம்புகிறோம், அடுத்த பிறவி எடுத்துடுறாங்க.
கண்டிப்பா.
ஒரு சிலர் மூணு வருஷம் கழிச்சு எடுக்கிறாங்க. சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க ஆயுள் காலம் உள்ள வரையெல்லாம் ஆவியாக அலைவதாகவும், அது ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, அது அப்புறம் பேசுவோம்.
ஒரு நம்பிக்கை இருக்கு.
அது ஆவியாக அலைகிறதாகவும், அப்போ என்லைட்டன் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு தேவையில்லை. அடுத்த மறுபிறவி எடுத்துட்டா அப்போ நம்ம கொடுக்குற திதி யாருக்கு போய் சேரும்? இங்கே ஒரு கேள்வி வந்துடுது இல்லையா?
கண்டிப்பா.
அந்த குழப்பம் இருக்குது. நிறைய பேர் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் வருது, தொழில் சரியில்லை, கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை அப்படின்னா உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா பித்ரு தோஷம் இருக்கும், அதனால தான் உங்களுக்கு இது வருது, அதனால நீங்கள் திதி கொடுத்துருங்க அப்படின்னு.
ம்.
இப்போ திதி கொடுக்குறது வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு ஆக்சுவலாக பார்த்தா. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் திதி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. திதி தாராளமாக கொடுக்கலாம். அதை பற்றி நிறையா வாட்டி நம்ம பல நிகழ்ச்சிகளையும் பேசியிருக்கோம். திதி கொடுக்கலாம், கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல. ஆனால் கொடுக்காதனால பாவம்னு சொல்கிறாங்களே அதுதான் தப்புங்கிறோம். அதனால தான் நீ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்கிறது தப்பு.
ம்.
அவங்கவுங்க செஞ்ச கர்ம பலன்கள் அவங்க அவங்களுக்கு தான். திதி தாராளமாக கொடுங்க. இருக்கும்போது உங்கள் அம்மா அப்பாவையோ தாத்தா பாட்டியோ நல்லா பார்த்துக்கோங்க. போனதுக்கப்புறம் நீங்கள் பண்ணாலும் பண்ணலாம், அதனால பெரிய பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி உங்களுக்கு ஒரு மன உறுத்தலாக இருக்கா, அவங்க இறந்த திதி அன்னைக்கோ இல்லை ஒரு அமாவாசை அன்னைக்கோ அவங்கள நினச்சி ஒரு அன்னதானம் பண்ணுறதோ இல்லை உங்களுக்கு அது மேலே ஒரு நம்பிக்கை இருக்குங்கும்போது அதுக்கு ஒரு வாத்தியாரை கூப்பிட்டு அதுக்கான பூஜைகளை பண்ணிவிட்டு நீங்கள் திதி கொடுங்க. இல்லை கடற்கரை ஓரமாகவோ நதிகள் ஓரமாகவோ கொடுங்க. எந்த விசேஷமான நதிகள் இருக்குது, நதிகளுக்கு எப்போவுமே ரொம்ப த இது ஜாஸ்தி, பவர் ஜாஸ்தி.
அது எதனால சார் அப்படி சொல்றாங்க?
அதாவது வந்து நதிகள் வந்து பல இடத்துல பல மூலிகைகளை தொட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. அதோட பிஹெச் லெவல் கூட.
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து கங்கையில் இருக்கக்கூடிய பிஹெச் லெவல் கூட, அதில் எத்தனை பேர் குளித்தாலும் நோய் தொற்று வராது.
அது அப்படியே தூய்மையாவே இருக்கும்.
ஆமாம், அதோட இது பியூரிட்டி தன்மை நல்லா நன்னீர்னே அதை சொல்கிறது.
ஆமா.
நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுக்கிற நன்னீரை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது தண்ணீர். கங்கா நதியாக இருக்கட்டும், காசியில் இருக்கக்கூடிய நதிகளாக இருக்கட்டும், எல்லா நதிகளுக்குமே அது பல இடங்களை தொட்டு ஓடும் பொழுதும் இயற்கை ஊற்றுலேருந்து வரும்போதும் அது இயற்கையான சக்திகளோட அந்த நதிநீர் இருக்குது. அதோட பிஹெச் லெவல் வேறு. அதனால அதுக்கு வந்து நம்ம ஆறாவை க்ளீன் பண்ணக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. உடம்புல உள்ள ஆறா சக்கராசை கிளீன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி வந்து அந்த நதி நீருக்கு உண்டு. அதனால தான் நதி நீரை கொண்டு வந்து கலசத்தில் வச்சு பூஜை வைக்கிறது கூட விசேஷம், பூஜை பண்ணுறது கூட. ஆனால் நதிகளில் வச்சு நீங்கள் திதி கொடுங்க, தப்பு இல்லை. ஆனால் கொடுக்கலையேன்னு வருத்தப்படாதீங்கிறத, அது கொடுக்கலையேன்னு மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. எனக்கு கொடுக்க முடியாமல் போச்சு, எனக்கு அதான வசதி இல்லை, என்னால் பயணம் பண்ணி கொடுக்க முடியாது, எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த மன உளைச்சலுக்கு போகாதீங்க, அது தவறான கருத்து.
கண்டிப்பா.
அப்படி உங்களுக்கு தோணுதா உங்கள் வீட்டிலே அந்த ஒரு அமாவாசை அன்னைக்கு நீங்கள் இலையை போடுங்க, அதுக்கு வேணுங்கிற எல்லா உங்களுக்கு தெரிஞ்ச உணவுகளை செஞ்சு வைங்க, அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை செஞ்சு வச்சு அவங்கள மனசார நீங்கள் வழிபடுங்க. வழிபட்டிங்கனாவே போதுமானது. அதிலே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதனால தான் உனக்கு கஷ்டம், அதனால தான் உன் தொழில் சரியாக வரல, அதனால தான் கல்யாணம் ஆகலை, அதனால தான் குழந்தை பிறக்கலைங்கிற துக்கத்துக்கு போகாதீங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆக்சுவலாக இதுதான் ஆரம்பத்துலேருந்து பல குருமார்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி விஷயங்களை ரசிக்கிறது இல்லை, பயமுறுத்துறதை மட்டும் ரசிக்கிறாங்க. அதுதான் அதில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இது.
நிஜமா சார். இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த திதி குடிக்கலனாலும் கவலைப்படாதீங்க, அது தோஷமெல்லாம் கிடையாதுன்னு. இப்ப நான் கேள்விப்பட்டிருக்கேன், வருஷா வருஷம் இப்ப பெற்றோர்களுக்கோ இல்ல நம்ம முன்னோர்களுக்கோ திதி கொடுக்கறதுக்குன்னு ஒரு நாள் வரும். அந்த நாள்ல நம்ம போய் அ- அ- ஐயர் அவங்க கிட்ட வந்து காசு கொடுத்து முடியலனாலும் வெறும் சாதத்துல எள்ளு போட்டு காக்காய்க்கு வச்சாலே அதுவே போதும் அப்படின்றாங்க இல்லையா, அது உண்மையா சார்?
அதாவதுமா, காக்காய்க்கு வந்து சாதம் வைக்கிறது எப்படின்னா, அது எதனால தோன்றியது அப்படின்னா, காக்காய் வந்து காகம் வந்து காக்காய்ன்னு ஸ்லாங் வேர்டு அது. காகம்ங்கிறது வந்து சனீஸ்வர பகவானுடைய வாகனம் அப்படின்னு சொல்லி நம்ம முழுக்க முழுக்க நம்புகிறோம். சனி பகவான் வந்து ஒரு ஆயுள் காரகன். ஒரு ஜாதகத்தில் சனி நல்லா இருந்தால் தான் ஆயுள் பாவம் நல்லா இருக்கும், எட்டாம் இடம் நல்லா இருக்கும். இது ரெண்டும் நல்லா இருந்தால் ஆயுள் பாவம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு இது இருக்குது.
ம்.
உண்மையும் கூட ஆக்சுவலாக சொல்லப்போனால் சனி பகவானை வச்சு ஆயுளை ஓரளவு கணிச்சிட முடியும். சனி பலமாக இருந்தால் நல்லா தீர்க்காயுள் அறுபது வயசுக்கு மேலே இருப்போம் அப்படின்றலாம் ஆக்சுவலாக.
ஓகே.
அதுலேயும் நிறைய வகைகள் இருக்குது. இப்போ வந்து அந்த அதோட வாகனம் வந்து காகை. இந்த காகத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதம் வைக்கிறது அப்படிங்கிறது எதனால வந்தது ஆரம்பத்துலன்னு கேட்டிங்கன்னா, சீக்கிரமாக அந்த உணவுடைய தன்மையை கிரகிச்சு ஒருவேளை அந்த உணவுல விஷம் கலக்கப்பட்டிருந்தா காக்கை உடனே இறந்துரும் பார்த்தீங்கன்னா. அப்போ அந்த சாதத்தை சாப்பிடாம இருப்பாங்க. நீங்கள் மகாராஜாக்களுடைய பெரிய அரண்மனைகளை பார்த்தீங்கன்னா உணவை சாப்பிட்றதுக்கு முன்கூட்டியே சாப்பிட்றது டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்குன்னு ஒரு இது இருந்ததா ஒரு கருத்து இருக்குது.
காகம் வச்சிருப்பாங்க.
காகம்னு இல்லை, ஒரு கருத்து இருந்தது. என்னன்னா அதை சாப்பிட்டு பார்ப்பாங்க. அது இதுக்குன்னே ஆட்கள் இருந்ததாகவும், ஏன்னா அவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறதுனால சாப்பிட்டு பார்த்துட்டு வந்து இப்போ எப்படி ஒரு ஒரு விஐபி வரேன்னா செக்யூரிட்டி அலர்ட் பண்ணி ஃபுல்லாக செக் பண்ணுற மாதிரி அதை சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் தான் மகாராஜா சாப்பிட்றதா ஒரு கருத்து இருந்தது.
ஆமா.
இந்த காகைக்கு சாப்பா சாப்பாடு வைக்கிற பழக்கம் அப்படி வந்தது தான்.
ம்.
ஆனால் நம்மளுடைய நம்பிக்கையை வந்து க கலைக்கக்கூடாது. அதுக்கு ஒரு சில கருத்துக்கள் இப்போ உத்தரகாமிர்தம் அது போல் நூல்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்குன்னா, காகம் வந்து சனீஸ்வர பகவானுடைய வாகனம் நம்ம பார்க்குறோம், உண்மையும் கூட அதை ஆக்சுவலாக பார்த்தா. ஸோ அதனால் அந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறதுனால அந்த பித்ருக்களுடைய இது அந்த ஆரம்பத்தில் அவங்க செஞ்ச பாவங்கள் போயிடும். அந்த எள்ளு சேர்ந்த உணவு சீக்கிரமாக அவங்களுக்கு போய் சேருங்கிற ஒரு கருத்து நிலவுது. அதை நம்ம உண்மையிலேயே நம்பி தாராளம். இதனால நமக்கு என்ன பெரிய நஷ்டம் இருக்குது? நமக்கு ஒரு மன ஆழ்ந்த திருப்தி கிடைக்குது பாருங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் ஆழ்ந்த திருப்தி கிடைச்சா அது வெற்றி தான் கண்டிப்பாக. அந்த ஆழ்ந்த திருப்தி காக்கைக்கு சாதம் வைக்கும்போது கிடைக்குதுல்ல, நாங்கள் வச்சேன் காக்கா வந்து உடனே சாப்பிட்ருச்சுன்னு சொல்கிறோம்ல, அது நல்ல ஒரு விஷயம். அதனால் அது செய்யலாம், தப்பு கிடையாது. வைக்க வைக்க அது நல்லாவே இருக்கும் கண்டிப்பாக.
நல்லது சார். இப்போ ஒரு ஒரு தெய்வங்களுக்கும் உகந்த கிழமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு நாள் சொல்றோம். அதே மாதிரி பித்ருக்களுக்கும் உகந்த கிழமைகள் இருக்கா?
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதும்மா. ஆனால் ஜென்ரலாக வந்து சனிக்கிழமை எடுத்துக்கிறாங்க, நிறைய பேர் சனிக்கிழமைன்னு பண்ணுறாங்க. ஆனால் அமாவாசை எடுத்துப்பாங்க.
அமாவாசை.
அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக பண்ணுவாங்க. அது முக்கியமாக மகாலய அமாவாசைன்னு ஒன்று இருக்குது, ஆடி அமாவாசை இருக்குது. இந்த அமாவாசையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அது இதுக்கான வழிபாடுகளை செய்கிறாங்க. ஏன்னா அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த திதிக்குமே சூனியம் கிடையாது. ஆக்சுவலாக எல்லா திதிக்கும் வந்து அது ஓப்பன். அமாவாசை வந்து நல்லதும் கெட்டது இல்லாத நாள். காய்கறிகளோட அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுருங்கும், பௌர்ணமி அன்னைக்கு வெயிட்டு கூடும். உடம்புலையும் சரி சில எனர்ஜி லெவல் வந்து அமாவாசை அன்னைக்கு குறையும். அது அன்னைக்கு வந்து சிலருக்கு இந்த டிப்ரெஷன், அப்புறம் வந்து மன அழுத்தம் இருக்கிறவங்க, டிப்ரெஷன் மன அழுத்தம் ஆல்மோஸ்ட் ஒன்று தான்.
ம்.
ப்ளஸ் வந்து இந்த சைக்கோசிஸ்மேட்டிக்னு இருக்குது, அப்புறம் வந்து ஃபிட்ஸு, சீசர், இது போன்ற விஷயங்கள் அந்த நாளில் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும்.
ம்.
ஏன்னா அந்த நரம்புகள் கொஞ்சம் இழுக்கப்படுறதுனால, இதெல்லாம் சயின்ஸ் தான், அதனால இருக்கும். அன்னைக்கு வந்து எந்த ஒரு விஷயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கும் அந்த பிரபஞ்சத்தில். அதுக்காக அன்னைக்கு திதி கொடுக்கக்கூடிய பழக்கத்தை வச்சாங்க. அது முன்னோர்களை போய் சேர்ந்துடும் கண்டிப்பாங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது.
Okay sir. இப்போ இறந்தவங்களுக்கு நம்ம விரதம் அந்த மாதிரி ஏதாவது கடைபிடிக்கணுமா சார்?
கண்டிப்பாக தேவையில்லை. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா விரதம்ங்கிறது வந்து எது எதுக்காக ஏற்படுத்தப்பட்டதுன்னா, விரதம் இருக்கிறது முதல்ல ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது.
கண்டிப்பா.
ஃபஸ்ட்டு சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது விரதம் இருக்கும்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, எதுக்காக விரதம் இருக்கோங்கிற நினப்பு நாள் ஃபுல்லாக இருந்துகிட்டு இருக்கும், மறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் பாருங்கள், சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சோறு வரும், சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் சிந்தனைகள் குறையும், ரொம்ப பெருசாக ஸ்ட்ரெயின் பண்ண மாட்டோம், அந்த சோறு வந்துடும். அதுக்காக சாப்பிடாம இருந்தால் அந்த சாப்பிடலேங்கிற உணர்வு வந்து ஜெயிக்கிறதுக்கு உதவி செய்யுங்கிறதுக்காக விரதம் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி சுகர் இருக்குது, பிபி இருக்குது, உடலில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கிறதுனால சாப்பிடாம இருக்கிறது நல்லது.
ஆமா.
கடவுள் கடவுள் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு பார்க்க போகிறதில்ல. அவர் சாப்பிடுங்கன்னு சொல்லி தான் பிரசாதமே வைக்கிறாங்க. பிறருடைய சாதம் தான் பிரசாதம். அதனால் விரதம் வந்து உங்கள் மனம் சார்ந்த விஷயம். கண்டிப்பாக நீங்கள் விரதம் இருந்தால் தான் நல்லதுன்னெலாம் ஒன்றும் கிடையாது.
நல்ல விஷயம் சார். Because நிறைய பேர் உடம்ப வருத்திக்கிட்டு அவங்களுக்கு விரதம் இருக்கக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லுவாங்க. ஆனாலும் தன்னை வருத்திக்கிட்டு அந்த விரதத்தை இருப்பாங்க நிறைய பேர்.
எந்த ஒரு கடவுளும் எந்த ஒரு சாமியும் உங்களை கஷ்டப்பட்டு சாமி கும்பிடவே சொல்ல, நீ உற்சாகமாக ஆனந்தமாக மகிழ்ச்சியாக என்னை வணங்குன்னு தான் எல்லா இடத்துலையும் சொல்லப்பட்டிருக்கு. இவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டு கூட்டத்தில் அடித்து பிடிச்சி போய் மணிக்கணக்காக நின்னெல்லாம் சாமி கும்பிட்டாங்க. அது எதுவும் கிண்டலோ கேலியோ அவங்கள குறையோ சொல்லலை. அவ்வளோ வருத்தி கும்பிடாதீங்க.
நீங்கள் மகிழ்ச்சியாக போய் கடவுளை வழிபடும்போது கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற காரியங்கள் அத்தனையும் நிச்சயமாக வெற்றி பெற, அந்த மாற்றமே கிடையாது.
அ ரொம்ப நன்றி சார். அ அழகா எங்களுடைய சந்தேகங்கள் எல்லாம் ரொம்ப பொறுமையா புரியிற மாரி தெளிவா தீர்த்து வச்சீங்க சார். ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.